Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 27வது வசனம். 1 Corinthians chapter 1 verse 27. பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். God has chosen what is weak in the world to shame the strong. Hallelujah. தேவன் இந்த உலகத்துல அநேகரால புறக்கணிக்கப்பட்டு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப வீக்கா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே யோசிச்சு தாழ்வு மனப்பான்மையில இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. அவர்களை தெரிந்து கொண்டு அவர்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக அநேகரை நீங்க பார்க்கிறீங்க. அநேகரை பார்க்கும்போது உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அவங்கள பார்க்க பார்க்க உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகும். அப்படிதானே? என்ன அப்படின்னா, அவங்க பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, பிசிக்கலாக அவங்க பயங்கரமா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, அவங்க பயங்கரமா மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, பயங்கர போல்டாக பேசுகிறாங்க, என்னாலெல்லாம் அப்படி பேச முடியாது, எனக்கெல்லாம் அப்படி எந்த ஒரு டேலண்ட்டும் இல்லைன்னு நினச்சி நீங்களே அநேக சமயம் நீங்கள் சோர்ந்து போகிறீங்க. ஆனால் தேவன் சொல்லுகிறார், உங்களை கொண்டுதான் ஆண்டவர் அவர்களை வழி நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதாவது உங்களை கொண்டுதான். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நான் ரொம்ப வீக்கா இருக்கிறேன், நான் ரொம்ப பலவீனமா இருக்கிறேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கல்ல, உங்களை கொண்டுதான் தேவன் உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக அநேகரை காண்பிச்சிருக்கிறார்கள, அவங்க எல்லாரையுமே ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த தேவன் உங்களை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்தையே படைத்த தேவன் உங்களை தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க பார்க்கிற மனுஷங்க நிறைய பேர் அவங்க வேற யாருக்கோ அவங்க வேலை பார்க்கிறாங்க, வேற எல்லா டிபார்ட்மெண்ட் அங்க இருக்கிற துறைகள்ல அவங்க பயங்கரமா ஷைன் ஆகலாம். ஆனா எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அப்படிதானே? நம்ம எல்லாருமே சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு அழைக்கப்பட்டவர்கள், நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இந்த உலகத்தையே படைத்த தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக எத்தனை மனுஷங்க அவங்க பெருமையாக பேசியிருக்கலாம், நான் உன்னை விட பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன், நான் எவ்வளோ ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி உங்ககிட்டலாம் வந்து பேசியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களை வெட்கப்படுத்தும்படி, அவர்களே வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களை தெரிந்து கொண்ட தேவன் கர்த்தர் உங்க மூலமாக பெரிய காரியங்களை செய்ய போகிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த உலகத்துல கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்த போகிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க.
எனக்கு பெருசாக டேலண்ட் இல்லை, எனக்கு அழகு இல்லை, எனக்கு எதையுமே சரியாக செய்ய எனக்கு தெரியாது, நான் இப்படி ரொம்ப வீக்காக இருக்கிறேன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் வீக்காக இருக்கிறத பார்த்து தான் தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் தேவனை சார்ந்துருங்க. ஆண்டவரே நான் ரொம்ப வீக்காக இருக்கிறேன், ஆண்டவரே நீங்கள் என்னை பார்த்துக்கோங்கன்னு சொன்னால் தேவனே உங்களுக்கு எல்லாவற்றிலும் உதவி செய்து தேவன் எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக உங்களுடைய தலையை உயர்த்துவார். மற்ற எல்லாரும் வெட்கப்பட்டு போகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை அவ்வண்ணமாக அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கொண்டு தான் பயன்படுத்த போகிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க. தேவன் உங்க மேல ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். அழைச்சவர் உண்மை உள்ளவர், அவர் நிச்சயம் பெரிய காரியங்களை செய்வார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, தேவனே, பிள்ளைங்களை நீங்க தெரிந்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவரே, உலகத்துல இருக்கிற தகப்பனே சப்பா, பெரிய நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி ஆண்டவரே பெருமையோட பேசி கொண்டிருக்கிறவங்கள ஆண்டவரே அவர்களை வெட்கப்பட்டு போகிற அளவுக்கு பிள்ளைங்களை ஆண்டவரே நீங்க ஆண்டவரே ஏசப்பா நான் எதற்குமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ஆண்டவரே ஏசப்பா வருத்தப்பட்டு இருக்கிற பிள்ளைங்களை ஆண்டவரே நீங்க தெரிந்து கொண்டு ஆண்டவரே ஏசப்பா நீங்க அவங்க மூலமாக பெரிய காரியங்களை செய்ய போகிறீங்கன்னு சொல்லி ஆண்டவரே திட்டம் வைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே பிள்ளைங்களை நீங்க தகப்பனே உயர்த்துங்க, நீங்க பலப்படுத்துங்க, நீங்க வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உலகத்துல நிறைய இடங்கள்ல வேலை பார்க்குறாங்க. அவங்க எல்லாருமே அவங்களுக்கு மேலே ஒரு பர்சன் அவங்கள நியமித்து அவங்க சூஸ் பண்ணி அவங்க அந்த பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்க பெருமையோடு இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தையே படைச்ச தேவன் கர்த்தர் உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார், உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் எல்லா வேலைகளை விட மிகப்பெரிய ஒரு வேலை இருக்குது, சுவிசேஷத்தை சுமந்து கொண்டு அநேகருக்கு அறிவிக்கிற வேலை. அந்த வேலைக்காக கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அப்போ எவ்வளோ ஸ்பெஷலான பர்சன் நீங்கள். அப்போ நீங்கள் தான் மற்ற எல்லார காட்டிலும் மிகவும் உயர்ந்தவர்களாக கர்த்தர் உங்களை பார்க்கிறார். நீங்கள் தான் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய போறீங்க. உலகத்தை படைச்ச கர்த்தரே உங்களை சூஸ் பண்ணியிருக்கிறார். நம்ம எல்லாருமே ஸ்பெஷலானவங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a joyful day.